ஹே கைஸ், இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு எமோஷனலான படம் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்தோட ஒன்லைன் ஸ்டோரியை கேட்டுட்டு இதே போல பல சம்பவங்கள் நம்ம நாட்டிலே இன்னமும் நடந்துட்டு தான் இருக்கு அப்படின்றத தெரிஞ்சுப்பீங்க. ஒரு ஊர்ல ஒரு அப்பா அம்மா, அவங்களுக்கு ஒரு 6 வயசுல அழகான பையன், ஒரு சின்ன குடும்பமா ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஒரு நாள் அவங்க குடும்பத்துல ஒரு மோசமான சம்பவம் நடந்து அதனால அவங்க குடும்பத்துக்கே ஒரு இடியே இறங்குது. அவங்களோட மகனை யாரோ ஒரு சைக்கோ கடத்திட்டு போய் டார்ச்சர் பண்ணி கொலை பண்ணிடுறான். தங்களோட மகனோட இழப்பை தாங்க முடியாத அந்த அப்பா அம்மா அந்த சைக்கோவை பிளான் பண்ணி கடத்தி அதே போல அவனை டார்ச்சர் பண்றாங்க. அவங்க அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துல தான் பயங்கரமான ட்விஸ்ட் ஒன்னு இருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னா படத்தை ஃபுல்லா பாருங்க. நீங்க என்னோட சேனலுக்கு புதுசா இருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. Welcome to world cinema in Tamil. உங்களுக்காகவே உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். அந்த சந்தோஷமான ஃபேமிலியை காட்டி படத்தை ஆரம்பிக்கிறாங்க. அந்த ஹஸ்பண்ட் பேரு கிரேக். அவர் ஒரு டாக்டரா இருக்காரு. அவரோட மனைவி எலிஸ் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ரெண்டு பேருமே வேலைக்கு போறதுனால அவங்களோட 6 வயசு பையன் பெஞ்சமினை பாத்துக்கிறதுக்கு அவங்க ஷிஃப்ட் போட்டு வேலை செய்யறாங்க. அன்னைக்கு காலையில எலிஸ் வேலைக்கு போகலான்னு போகும்போது பெஞ்சமினை பாத்துக்கிற பொறுப்பு கிரேகுக்கு வந்துருது. எலிஸும் வேலை கிளம்புனதுக்கு அப்புறம் கிரேக் தன்னோட மகன் பெஞ்சமின் கூட பால் விளையாடுறதுக்காக அந்த கார்டனுக்கு போறாரு. அந்த நேரத்துல வெயில் கொஞ்சம் ஜாஸ்தியா இருக்கிறத நோட் பண்ண கிரேகும் வீட்டுக்குள்ள போய் பெஞ்சமினுக்காக சன்ஸ்கிரீன் லோஷன் எடுக்கலான்னு போறாரு. ஆனா அவருக்கு தெரியாத அவங்க வீட்டுக்கு பக்கத்திலே ஒரு மர்மமான நபர் காரை வச்சுக்கிட்டு பெஞ்சமினையே நோட்டம் விட்டுட்டு இருக்கான்னு. கிரேக் உள்ள போனதை பார்த்த உடனே அந்த காரும் மெதுவா நகர்ந்து அந்த கார்டன் கிட்ட வருது. இப்போ அந்த கார் பெஞ்சமின் விளையாடுற இடத்துல இருந்து சில மீட்டர் தொலைவுல தான் இருக்கு. வீட்டுக்குள்ள போன கிரேகும் அவங்க ஒய்ஃபோட கபோர்டை திறந்து பார்த்தா அதுக்குள்ள இருந்த எல்லாமே குப்பை மாதிரி களைச்சு போட்டிருக்கு. இதுல எங்க இருந்து சன்ஸ்கிரீனை தேடுறது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு அவரும் தேடிக்கிட்டே இருக்கும்போது அவரோட வாழ்க்கையிலேயே இப்ப ரொம்ப மோசமான விஷயம் நடக்க போகுதுன்றது கிரேகுக்கு தெரியாது. அந்த நேரத்துல அந்த கார்டனுக்குள்ள வந்த அந்த மர்மமான ஆளு பெஞ்சமினை தூக்கிட்டு அந்த கார்ல போட்டு கிளம்பிடுறான். கிரேகும் விடாம அந்த காரை துரத்துக்கிட்டே போறாரு. ஆனா அந்த கார் ரொம்ப வேகமா போயிடுறதுனால கிரேகால எதுவும் செய்ய முடியல. பையனை காப்பாத்தி ஆகணும்ன்ற கட்டாயத்துல மனுஷன் கார் எடுத்துக்கிட்டு வேகமா அந்த காரை சேஸ் பண்ணிக்கிட்டே போறான். இந்த ஒரு பதட்டமான சுச்சுவேஷன்ல அவர் போலீஸ்க்கு போன் பண்ணலாம்னு சொல்லி அந்த கார்ல பார்க்கும்போது அவர் போனை வீட்டுல மறந்து வச்சிடுறாரு. இப்போ அவர் மனசுக்குள்ள ஒரே ஒரு விஷயம் மட்டும் தான் ஓடிட்டு இருக்கு. எப்படியாவது அந்த காரை சேஸ் பண்ணி பிடிச்சி அவரோட பையனை மீட்டே ஆகணும்ன்ற விஷயம் தான். ஒரு கட்டத்துல கிரேகும் அவரோட காரை ஒரு பிரிட்ஜ் மேல நிறுத்திட்டு சுத்தி முத்தி பாக்குறாரு. அவருக்கு அந்த கார் கண்ணுல படவே இல்லைங்க. அந்த மனுஷனும் தன்னோட மகனை தொலைச்ச பதட்டத்துல என்ன பண்றது தெரியாம போற ஒரு கார் எல்லாத்தையும் நிறுத்தி அவர் போலீஸுக்கு போன் பண்றதுக்காக செல்போன் கேட்கிறாரு. ஒரு வழியா அவருக்கு போன் கிடைச்ச உடனே அவரும் போலீஸுக்கு போன் பண்ணி நடந்த விஷயத்த சொல்லிடுறாரு. வேலையை முடிச்சிட்டு வர எலிசும் தன்னோட வீட்டை சுத்தி போலீஸ் எல்லாம் நிக்கிறத பார்த்துட்டு அதிர்ச்சியாய் வீட்டுக்குள்ள போறாங்க. அந்த வீட்டை சுத்தி போலீஸ் ரிப்போர்ட்டர்னு எல்லாருமே வந்துடவே அந்த இடமே ரொம்ப பரபரப்பாயிடுது. எலிசும் தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட என்ன நடந்ததுன்னு கேட்ட உடனே அவரும் எல்லாத்தையும் சொல்றாரு. அவங்கள மனசு உடஞ்சு போய் அழ ஆரம்பிக்கிறாங்க. அங்க இருந்த டிடெக்டிவும் அவங்க கிட்ட உங்க பையனை நாங்க எப்படியாவது கண்டுபிடிச்சிடும்னு சொன்னதுக்கு அப்புறம் கூட அவங்களால அந்த அதிர்ச்சியில இருந்து மீள முடியாம கத்தி கதறி கூப்பாடு போட்டுட்டு இருக்காங்க. சில மணி நேரம் கழிச்சு அந்த போலீஸுக்கு அதை பத்தின எந்த ஒரு போன் காலும் வரல.
ஏன்னா யாராச்சும் பணத்துக்காக கடத்திருந்தா அவங்க கண்டிப்பா போன் பண்ணுவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த மாதிரி போன் எதுவுமே வரல. இந்த விஷயத்த நினைச்சு எலிஸுக்கும் கிரேகுக்கும் ஒரே குழப்பமா இருக்கு. அந்த நேரத்துலதான் அவங்களுக்கு ஒரு விஷயம் புரிய வருது. என்னன்னா பெஞ்சமினை கடத்தினவன் பணத்துக்காக கடத்தல, அவன் கண்டிப்பா ஒரு சைக்கோபாத்தா தான் இருக்கணும்ன்றத முடிவு பண்றாங்க. அவங்களும் தங்களோட மகனோட போட்டோவை ரோடெல்லாம் ஒட்டிட்டு டிவி நியூஸ்ல எல்லாம் அவங்க தங்களோட மகனை காப்பாத்தி தரும்படி ரொம்ப கெஞ்சி அழுதுட்டு இருக்காங்க. அதே நேரத்துல பெஞ்சமின் எங்க இருக்கிறான்ற இடத்த நமக்கு காட்டும் போது பெஞ்சமின் இப்போ பயத்துல கத்தி கதறிட்டு இருக்கான். அந்த கதறல் சத்தத்தை கேட்ட அந்த சைக்கோ ஜான் கெஸ்லோஸ்கின்றவனும் பயங்கர டென்ஷன் ஆகுறான். தொடர்ந்து அந்த சத்தத்தை கேட்டுக்கிட்டே இருந்த அந்த சைக்கோ ஜானும் பெஞ்சமின் இருக்கிற அந்த ரூமுக்குள்ள வந்து இப்படியே கத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நான் உன்னை கொன்னுடுவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டிட்டு இருக்கான். இந்த மாதிரி பல சைக்கோங்க நம்மளை சுத்தியே வாழ்ந்துட்டு தாங்க இருக்காங்க. சில மணி நேரங்கள் கழிச்சு பேட்டர்சன், ஆல்வரஸ் அப்படின்ற ரெண்டு போலீஸ்காரங்க ஜானோட இடத்துக்கு வந்துடுறாங்க. அக்கம் பக்கத்துல இருந்தவங்க ஜானோட வீட்டுல ஏதோ சின்ன பையன் அலற சத்தம் கேட்டதுனால போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க. இதனாலதான் அவங்க ரெண்டு பேரும் அங்க வந்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜானோட வீட்டு கதவை தட்டின உடனே அவனும் இவங்க ரெண்டு பேரையும் உள்ள விடாம வெளியே நிக்க வச்சே பேசிட்டு இருக்கான். அந்த சின்ன பையனோட சத்தத்தை பத்தி அந்த போலீஸ் கேட்கும் போது ரொம்ப டிப்ரெஷன்ல நான் கத்திட்டு இருந்ததுனால என்னோட குரல் தான் அப்படி கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு இருக்கான். இதை கேட்டுட்டு அவன் மேல சந்தேகப்படுற போலீஸ்காரங்களும் அவனுக்கு குழந்தைங்க இருக்கிறாங்களான்னு கேட்கும்போது இல்ல நான் தனியா தான் இந்த வீட்டுல வாழறேன் அப்படின்னு சொல்றான். இந்த நேரத்துலதான் அந்த போலீஸ்கார் ஆல்வரஸ் அந்த வீட்டு ஜன்னல் வழியா பார்த்துட்டு சின்ன பசங்களோட துணியெல்லாம் இருக்கிறத நோட் பண்ணிடுறாரு. இப்ப அவங்களுக்கு அவன் மேல இன்னும் சந்தேகம் அதிகமா வர்றதுனால வீட்டுக்குள்ள வர்றதுக்கு ஜான் கிட்ட பர்மிஷன் கேக்குறாங்க. ஆனா அவன் அதுக்கு மறுத்துறான். அதே நேரத்துல அந்த ரூமோட தரையில ரத்தத்திலேயான ஷூ மார்க்ஸ் அவங்க பாத்துடுறாங்க. இதை பார்த்துட்டு கோவமான அந்த ரெண்டு போலீஸ்காரங்களும் அந்த வீட்டோட கதவை உடைச்சிட்டு வந்து ஜானை அரெஸ்ட் பண்றாங்க. பேட்டர்சனும் அந்த ரூமுக்குள்ள பெஞ்சமினை தேடிட்டு இருக்கும்போது அந்த ரூமுக்கு அடியில ஒரு பேஸ்மெண்ட் இருக்கிறத நோட் பண்ணிடுறாரு. அவர் அந்த பேஸ்மெண்ட் அடியில போய் பார்க்கும்போது அங்க ஒரு இடத்துல நிறைய ரத்தம் சிந்தி இருக்கிறத பாக்குறாரு. அதுக்கு பக்கத்திலே சுத்தியல், ஸ்க்ரூ டிரைவர், ட்ரில்லிங் மிஷின் போன்ற டூல்ஸ் எல்லாம் இருக்கு. அது எல்லாத்துலயுமே ரத்தம் படிஞ்சிருக்கு. இதெல்லாம் பார்த்துட்டு அவர் அப்படியே ஷாக் ஆயிடுறாரு. அந்த பேஸ்மெண்ட்டுக்குள்ள இன்னொரு ரூம் இருக்கிறத நோட் பண்ணிட்டு அந்த ரூமுக்குள்ள போய் பார்க்கும்போது தான் பெஞ்சமினோட உயிர் இல்லாத உடலை அவர் கண்டுபிடிக்கிறாரு. உடனே எலிஸுக்கும் போலீஸ் கிட்ட இருந்து ஒரு போன் வருது. அவங்களும் அந்த போன் எடுத்து ஆன்சர் பண்றாங்க. அவங்களுக்கு பெஞ்சமின் இறந்த செய்தி தான் அதுல வருது. அதை கேட்ட உடனே எலிஸும் உடஞ்சி போய் அப்படியே கீழே சாஞ்சிடுறாங்க. அவங்களும் கிரேகும் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி போயிட்டு இருக்கும்போது போலீஸ் சொன்ன அந்த டெட் பாடி கண்டிப்பா அவங்களோட மகனா இருக்க மாட்டான்றதுல ரொம்ப நம்பிக்கை இருக்கு. ஹாஸ்பிட்டலுக்கு போனப்புறம் போலீஸ் அந்த பையனோட முகத்தை ஓபன் பண்ணி காட்டுறாங்க. அவங்க மகனோட முகத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே நிமிஷத்துல அவங்க வாழ்க்கையே இருண்டு போயிடுது. எவ்வளவு சந்தோஷமா இருந்த குடும்பம் இப்படி திடீர்னு அவங்க சந்தோஷம் எல்லாமே அழிஞ்சா போகணும். தங்களோட மகனோட மரணத்துல இருந்து மீள முடியாத ரெண்டு பேரும் ரொம்ப மோசமான டிப்ரெஷனுக்கு போயிடுறாங்க. இப்போ அவங்களுக்கு பெஞ்சமினை கொன்னவனை கொலை பண்ணியே தீரணும்ன்ற ஒரு வெஞ்சன்ஸ் மனசுக்குள்ள வருது. எல்லாருக்குமே இருக்கிறது தானுங்க. ஆனா கடைசியில பார்க்க போனா கோர்ட்டோட அந்த முடிவு அவங்களுக்கு சாதகமானதா இல்ல. ஜானுக்கு அந்த நீதிமன்றம் வெறும் 25 வருட கடுங்காவல் தண்டனை மட்டும்தான் கொடுக்குது. கோர்ட்டோட அந்த தீர்ப்பை கேட்டுட்டு ரொம்ப எமோஷனல் ஆகி ரெண்டு பேரும் வெளியே வரும்போது எலிஸ் கிரேக் கிட்ட எனக்கு ஒரு கன் மட்டும் வாங்கி கொடு, நான் அவனை இங்கேயே சுட்டுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நீ அவனை கொல்றதுனால இப்ப எதுவும் மாறிட போறது இல்ல, உன்னோட வாழ்க்கை தான் நாசமா போகும் அப்படின்னு கிரேகும் சொல்றாரு. ஆத்திரத்தோட உச்சத்துக்கே போன எலிஸும் நம்ம ஒரு பெத்தவங்களா பெஞ்சமினை காப்பாத்துறதுக்கு தவறிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அழறாங்க. நாட்களும் செல்ல ஆரம்பிக்குது. கிரேகும் எலிஸும் இன்னும் டிப்ரெஷன்லயே தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களால அவங்களோட மகனோட இழப்பை ஏத்துக்கவே முடியல.
ஒரு கட்டத்துல ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறது கூட இல்லாம போயிடுது. இது பத்தாத பெஞ்சமினோட இறப்புக்கு யாரு காரணம்னு சொல்லி மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனாலேயே அவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள இருந்த பாண்டிங்கும் கொஞ்சம் கொஞ்சமா விரிசல் விட ஆரம்பிக்குது. எலிஸும் ஒரு பிளேஸ் சேஞ்சுக்காக கொஞ்ச நாள் அவங்க அம்மா வீட்டுக்கு போய் இருக்கலாம்னு சொல்லிட்டு கிரேகை விட்டுட்டு கிளம்புறாங்க. தன்னோட மனைவியும் அவரை விட்டு போனதுக்கு அப்புறம் இப்போ கிரேகுக்கு எதாலையும் தங்களோட குடும்பத்தை ஒண்ணு சேர்க்க முடியாதுன்ற ஒரு எண்ணம் வந்துடுது. அந்த வீட்லயே தனியா இருந்துகிட்டு தன்னை அப்படியே வாட்டிக்கிறாரு. ரொம்ப டிப்ரெஷன்ல இருக்கிற கிரேகும் தன்னோட வாழ்க்கையை முடிச்சுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணிட்டு ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து போட்டுக்கலாம்னு போகும்போது அவரோட ஃபேமிலி போட்டோவை பார்த்ததுக்கு அப்புறம் அவருக்கு சாகிறதுக்கு மனசு வரல. அந்த நேரத்துல அவங்க எப்படியெல்லாம் சந்தோஷமா வாழ்ந்தாங்க, ஒரு சின்ன ஃபேமிலியா இருந்தாலும் அவங்க எவ்வளவு மன நிம்மதியோட இருந்தாங்க, இது எல்லாமே அவருக்கு நினைவுல வந்துட்டு இருக்கு. அப்பதான் அவருக்கு அவர் பையனை கொன்னவனை ஏதாவது செய்யணும்ன்ற ஒரு எண்ணம் வருது. அவரோட மனசாட்சி அவரை பழி வாங்கு பழி வாங்குன்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கு. அதனால அவர் அவரோட மனைவி கிட்ட அவனை பழி வாங்கி ஆகணும்னு சொல்றாரு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அவனை எப்படி பழி வாங்கலாம்னு சொல்லி யோசிச்சுட்டு கிரேக் வேலை செய்யற அதே ஹாஸ்பிட்டலுக்கு போறாங்க. கார்ல இருந்து இறங்கின கிரேகும் அந்த ஸ்டாஃப் யாருமே பார்க்காத நேரமா ஒரு ஆம்புலன்ஸ்குள்ள போய் அதுக்குள்ள இருந்த சில மருந்துகள் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாரு. அடுத்த நாள் அந்த சைக்கோ ஜானை வேற ஒரு ஜெயிலுக்கு ஷிஃப்ட் பண்றதுக்காக போலீஸ் அவனை கூட்டிட்டு போறாங்க. அதே சமயத்துல கிரேகும் எலிஸும் அங்க நடக்கிற எல்லா விஷயத்தையும் தூரத்துல இருந்து பைனாகுலர்ல பாத்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து அவங்க அந்த ஜானை கூட்டிட்டு போற வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கும்போது அந்த வண்டி ஒரு பெட்ரோல் பங்க்ல போய் நிக்குது. அப்ப அதுல இருந்த ஒரு போலீஸ்காரரு அங்க இருந்த கடையில காஃபி சாப்பிடலான்னு போன உடனே எலிஸும் பின்னாடியே இறங்கி அந்த கடைக்குள்ள போறாங்க. பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு போன கிரேகும் அந்த கடைக்குள்ள போய் அந்த கேஷியர் கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ற மாதிரி பேசிட்டு இருக்கும்போது அந்த போலீஸ்காரர் ஒரு நிமிஷம் கிரேக பாக்குற அந்த நேரத்துல எலிஸ் அவரோட காஃபில ஏதோ ஒரு மருந்தை கலந்துடுறாங்க. மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் அந்த வண்டியை ஃபாலோ பண்ணிட்டே போயிட்டு இருக்கும்போது அவங்க மருந்து கலந்த அந்த காஃபியை அந்த போலீஸ்காரங்க ரெண்டு பேருமே குடிச்சிடுறாங்க. இப்போ அவங்க ரெண்டு பேரும் போட்ட பிளான் சக்சஸ் ஆக்கி அந்த வண்டி ரோட்டோரமா பார்க் பண்ணுது. உள்ள இருந்த அந்த ரெண்டு போலீஸ்காரங்களுக்கும் வயிறு கலக்கினதுனால அவங்க வண்டியில இருந்து இறங்கி போன உடனே கிரேக் அந்த கைதி ஜான் இருக்கிற வண்டியை எடுத்துக்கிட்டு வேகமா கிளம்புறாரு. பின்னாடி எலிசும் ஃபாலோ பண்ணிட்டு போறாங்க. கிரேகும் அந்த வேனை ஒரு காட்டு வழியா வேகமா ஓட்டிட்டு போயிட்டு இருக்கும்போது எதிர்பாராத விதமா ஒரு மான் அந்த ரோட்டு குறுக்கால ஓடின உடனே அதை பார்த்து பயந்த கிரேகும் வேனை கட்டுப்பாட்டு இல்லாம திருப்பி அந்த வேன் அப்படியே ஒரு பள்ளத்துல விழுந்துருது. எலிசும் தூரத்துல இருந்து அந்த வேன்ல இருந்த கிரேகுக்கு என்னாச்சுன்னு நினைச்சு பயந்து கூப்பிட்டு இருக்கும் போது அதிர்ஷ்டவசமா கிரேக் சின்ன காயங்களோட அந்த வேனை விட்டு வெளியே வராரு. அந்த சமயத்துல அந்த வேன்ல இருந்த கைதியும் பயங்கர ரத்த காயத்தோட பக்கத்துல விழுந்து கிடக்குறான். இப்போ இவங்க ரெண்டு பேரும் அவனை கடத்திடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஜானை ஒரு தனியான வீட்டுக்கு கூட்டிட்டு போய் அவனை ஒரு டேபிள்ல படுக்க வச்சுட்டு அவன் மயக்கம் தெரிஞ்ச உடனே கிரேகும் அவன் கிட்ட, இப்ப நான் உனக்கு ஒரு மருந்து கொடுக்க போறேன், இதனால நீ சாக மாட்ட, பல வாரங்களுக்கு நீ உயிரோட தான் இருப்ப அப்படின்னு அவர் சொல்லும் போது நமக்கு என்ன தெரிய வருதுன்னா இவங்க ரெண்டு பேரும் இப்போ இவனை டார்ச்சர் பண்ண ஆரம்பிக்க போறாங்கன்றது தெரியுது. அடுத்த நாள் காலையில ஜானும் எலிஸும் தங்களோட கார்ல இருந்த அந்த பிளட் ஸ்டெயின்ஸ் எல்லாம் தொடச்சிட்டு இருக்கும்போது எலிஸுக்கு டிடெக்டிவ் பர்ஜர் கிட்ட இருந்து கால் வருது. அப்பதான் அவர் எலிஸ் கிட்ட அந்த ஜானை கூட்டிட்டு போன வண்டி ஆக்சிடென்ட் ஆகி அவன் தப்பிச்சிட்டான்ற விஷயத்த சொல்றாரு. இதை கேட்ட எலிஸும் ஷாக் ஆகுற மாதிரியே நடிச்சிட்டு இருக்காங்க. ஆனா அந்த டிடெக்டிவ்க்கு தெரியாது இது எல்லாத்துக்குமே காரணமான மாஸ்டர் மைண்ட் இவங்க ரெண்டு பேர் தான்.
அன்னைக்கு ராத்திரி பெஞ்சமினோட ஞாபகத்தால கிரேகுக்கு தூக்கம் வராம தவிச்சிட்டு இருக்காரு. அப்போ கோபம் தாங்க முடியாத கிரேகும் ஜான் இருக்கிற ரூமுக்கு போய் அவர் புடிச்சிட்டு இருந்த சிகரெட்டை அப்படியே அவன் மேல வச்சு அணைக்கிறாரு. அவனும் வலி தாங்க முடியாம கதறான். அடுத்த நாள் காலையில மறுபடியும் ஜானை டார்ச்சர் பண்றதுக்கு இவங்க ரெண்டு பேரும் ஆரம்பிச்சிடுறாங்க. கிரேக் ஒரு சால்ட்ரிங் கன் எடுத்து ஜானோட வயிற்றுலயே சூடு வைக்க ஆரம்பிக்கிறாரு. அவன் கத்துறத பார்த்த எலிஸுக்கு ஏதோ ஒரு விஷயம் தோணி நம்ம செய்யறது தப்பா இருக்குமோ அப்படின்னு அவங்க நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா கிரேக் எலிஸ் கிட்ட நம்ம பண்றதெல்லாம் கொடுமை கிடையாது, இதை விட ரொம்ப மோசமான கொடுமையெல்லாம் நம்ம பையன் அனுபவிச்சு இறந்திருக்கான், அதை நீ மறந்துடாதன்னு சொல்லிட்டு இருக்காரு. அதை சொல்லி முடிச்சுட்டு மறுபடியும் அவங்க ரெண்டு பேரும் உள்ள வந்த உடனே கிரேகும் ஒரு இன்ஜெக்ஷன் எடுத்து ஜானுக்கு போட ஆரம்பிக்கிறாரு. அதுல இருக்கிற மருந்து இப்போ ஜானுக்கு என்ன செய்யும்னா அவனோட உடம்புல இருக்கிற ஒரு ஒரு மசிலையும் வலிக்கு உண்டாக்கும். நம்ம உடம்புல ஏதாவது சுளுக்கு பிடிச்சா வலிக்கும்ல, அந்த மாதிரி வலி இப்ப அவன் உடம்பு முழுக்க வரும். அவனும் அந்த கொடூர வலி தாங்க முடியாம அலறிட்டு இருக்கான். அடுத்த நாள் காலையில மறுபடியும் அந்த டார்ச்சர் அவங்க ரெண்டு பேரும் பண்ணிட்டு இருக்கும்போது யாரோ அவங்க வீட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி கால் தடம்லாம் கேக்குது. யாருன்னு பார்க்கும்போது அந்த ஏரியாவை சேர்ந்தவன் ஒருத்தன் அந்த வீட்டுக்குள்ள வரான். எலிஸ் இப்ப இந்த வீட்டுக்குள்ள தனியா இருக்கிறத பார்த்துட்டு அவன் எலிஸ் கிட்ட இந்த வீடு ஜோசப் அப்படிங்கிறவருக்கு சொந்தமானது, நீ என்ன இந்த வீட்டுக்குள்ள பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்கும்போது எலிஸ் ஒரு ரியல் எஸ்டேட் ஏஜென்ட்ன்றதுனால நான் இந்த வீடை விற்கிறதுக்காக எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு இருக்கேன், ஜோசப் என்னோட கிளைண்ட் தான், அதனால நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதே நேரத்துல கிரேகும் அந்த வீட்டுக்குள்ள வந்த உடனே நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு அவரும் ஜோசப் மாதிரியே நடிக்கிறாரு. இதை பார்த்து அந்த ஆளும் அந்த வீட்டை விட்டு போயிடுறான். டிடெக்டிவ் பர்ஜருக்கு ஒரு போலீஸ்காரர் கிட்ட இருந்து போன் வருது. அவர் அந்த ஆக்சிடென்ட் ஆன வண்டியை கண்டுபிடிச்சிட்டதா சொல்றாரு. உடனே அந்த இடத்துக்கு போற பர்ஜரும் அந்த போலீஸ்காரர்கிட்ட இந்த ஆக்சிடென்ட் எப்படி நடந்ததுன்றதை நம்ம கண்டுபிடிச்சாகணும் அப்படின்னு சொல்றாரு. மறுபடியும் அந்த வீட்டுக்குள்ள அவங்க ரெண்டு பேரும் ஜானை டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கும் போது ஜான் திடீர்னு அந்த ஆக்சிடென்ட்டை தவிர எனக்கு எதுவுமே ஞாபகம் இல்லை அப்படின்னு சொல்றான். அது மட்டும் இல்லாம அவனோட பேரே அவனுக்கு ஞாபகம் இல்லைன்றத சொல்றான். ஒருவேளை அவனுக்கு அந்த ஆக்சிடென்ட்ல தடையில அடிபட்டதுனால எல்லாம் மறந்து போயிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ரெண்டு பேரும் நினைக்கிறாங்க. ஆனா எலிஸ் ஜான் இப்போ பொய் சொல்றான் அப்படின்ற மாதிரி நம்பிட்டு இருக்கும் போது கிரேகுக்கு கொஞ்சம் குற்ற உணர்ச்சியா இருக்கு. ஏன்னா எதுவுமே ஞாபகம் இல்லாத ஒருத்தனை நம்ம எதுக்காக டார்ச்சர் பண்றோம் அப்படின்றத நினைச்சு கிரேக் வருத்தப்படுறாரு. ஆனா எலிஸ் கிரேக் கிட்ட அவன் கண்டிப்பா பொய் தான் சொல்லிட்டு இருக்கான் அப்படின்றதுல ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்காங்க. இப்ப அவங்க ரெண்டு பேரும் அவனோட வாயில இருந்து அவங்களோட பையனோட பேரை வர வைக்கிறதுக்காக அவனோட காலை எடுத்து ஒரு பெஞ்ச் வைஸ்ல வச்சு மெதுவா டைட் பண்ணிட்டே இருக்காங்க. கிரேக் அதை டைட் பண்ண டைட் பண்ண எலிஸும் ஜான் கிட்ட அவங்களோட பையனோட பேரை சொல்ல சொல்லி வற்புறுத்திட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல கிரேகும் அந்த பெஞ்ச் வைஸ முழுசா அழுத்தும் போது வலி தாங்க முடியாம ஜானும் பெஞ்சமின் அப்படின்ற பேரை சொல்றான். பாத்தியா நான் சொன்னது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு எலிஸ் கிரேக் கிட்ட சொல்றாங்க. அன்னைக்கு ராத்திரி தூக்கத்துல இருந்து எழுந்த எலிஸும் பாத்ரூம் போகிறதுக்காக போகும்போது ஜான் அவன் கையில போட்டிருந்த விலங்குல இருந்து அவனோட கையை எப்படியோ நழுவி நழுவி எடுத்துறான். அதுக்கப்புறம் அவன் கை கால் எல்லாத்துலயும் போட்டிருந்த ஹேண்ட் கப்ஸ்ல இருந்து அவன் ஃப்ரீ ஆயிடுறான். அங்க இருந்து தப்பிக்கணும்னு நினைச்ச அவனும் தெரியாம அந்த பெட்ரூம்குள்ள வந்த உடனே அவன் வர சத்த கேட்ட எலிஸும் அதிர்ச்சியாகி அப்படியே அமைதியா இருக்காங்க. அந்த நேரத்துல கிரேகோ நல்ல தூக்கத்துல இருக்காரு. இப்ப எலிஸ்க்கு என்ன பண்றதுன்னே தெரியல. வேற வழி தெரியாத எலிஸும் ஒரு இரும்பு கம்பியை எடுத்து ஜான் தலைக்கு பின்னாடி அடிச்சு அவனை மயக்கமாக்கிடுறாங்க. அந்த சத்தத்தை கேட்டு எழுந்த கிரேகும் இப்போ எலிஸ் கூட சேர்ந்து ஜானை இழுத்து விட்டு போயிட்டு இருக்காரு. அந்த நேரத்துல திடீர்னு கண்ணை முழிச்ச ஜான் கிரேக ஒரு உதை எட்டி உதைக்கிறான். அவரும் பேஸ்மெண்ட்ல போய் விழுந்துடுறாரு. ஆனா அவன் எலிஸை அட்டாக் பண்ணாம அந்த வீட்டை விட்டு வெளியே போ ட்ரை பண்றான். இப்போ அவனை எப்படியாவது புடிச்சாகணும் அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் முடிவு எடுக்கும் போது அதே நேரத்துல போலீஸும் அந்த கார் ஆக்சிடென்ட் ஆன இடத்துல ஏதாவது தடயம் கிடைக்குமான்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் போர்ஸே வச்சு தேடிட்டு இருக்காங்க. அதிர்ஷ்டவசமா அவங்க அந்த இடத்துல ஜானை பார்த்துட்டு அவனை அங்கேயே அரெஸ்ட் பண்ணிடுறாங்க. இந்த இடத்துல நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, ஜானுக்கு கிடைச்ச அதே தண்டனை தான் இப்ப அவன் அனுபவிக்க போறான்றது தெரியுது. ஆனா இதுல என்ன ட்விஸ்ட் இருக்கு? பொறுமையா பாருங்க, இனிமே தான் ட்விஸ்டே இருக்கு. அது என்ன ட்விஸ்ட்னா, கிரேக் ஹைஜாக் பண்ண அந்த வேன்ல இன்னொரு ஒரு கைதியும் அதுக்குள்ள இருந்திருக்கான். அவனோட பேரு பேட்ரிக் கேலிகன். அவனை ஒரு ஃப்ராட் கேஸ்ல அரெஸ்ட் பண்ணி 18 மாசம் தண்டனை கொடுத்திருக்காங்க. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இந்த போலீஸ் கிட்ட மாட்டின ஜான் தான் உண்மையிலேயே கிரேக் கிட்டயும் ஆலிஸ் கிட்டயும் டார்ச்சரா அனுபவிக்க வேண்டியவன். அந்த நேரத்துல மறுபடியும் அந்த வீட்டை காட்டும் போது கிரேகும் ஆலிஸும் ஒரு விஷயத்தை பார்த்து அப்படியே ஷாக் ஆயிடுறாங்க. அது என்னன்னா, அவங்க டார்ச்சர் பண்ணவன் தூக்கு மாட்டிக்கிட்டு தற்கொலை பண்ணிக்கிறான். அதே நேரத்துல அவனோட கையில ஒரு சீட்டு எழுதிருக்கு. அதுல தன்னோட பேரு பேட்ரிக் கேலிகன்னும் தான் என்னதான் கெட்டவனா இருந்தாலும் ஒரு சின்ன பையனை கொலை பண்ற அளவுக்கு மனசாட்சி இல்லாதவன் நான் இல்ல அப்படின்னு எழுதியிருக்கான். அது மட்டும் இல்லாம நீங்க கொடுத்த தண்டனைகள்லாம் எனக்கு கிடைக்க வேண்டியதுதான், இருந்தாலும் நீங்க பண்ண டார்ச்சர்ல எனக்கு ஏற்பட்ட கொடுமையான வலியை தாங்க முடியாம தான் நான் இந்த முடிவு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்கான். இதை படிச்சு அவங்க ரெண்டு பேருக்குமே இப்பதான் புரிய வருது, அவங்க கடத்தின ஆளு ஜான் கிடையாது, வேற ஒருத்தன். நீங்க சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல உங்களோட மனநிலை எப்படி இருக்கும்? கண்டிப்பா உங்களோட தாட்ஸை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு என்னோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இதே போல ஒரு சூப்பரான வீடியோவோட நான் உங்களை கூடிய விரைவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுக்காகவே, உங்களுக்காக மட்டும் வித்தியாசமான படங்களை கொண்டு வர நான் உங்கள் தமிழ் நண்பன். நன்றி, வணக்கம்.